அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு கணக்கில் திறனில் 15வது பாடம் தசம எண்களில் முதல் கணக்கு 15/10 என்பதை தசம வடிவத்தில் எழுதுக. தசம வடிவம்னா புள்ளி வைத்த எண்ணாக மாற்ற வேண்டும். அதை எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பவுமே தசம வடிவத்தில் இருக்கிற ஒரு எண்ணை சாதாரண எண்ணாக மாற்றுறதுக்கு இரண்டு வழி இருக்குது. ஒன்று நேரடியான வகுத்தல், இன்னொன்று வந்து புள்ளியை வந்து இடம் மாற்றுவது. இப்போ ஒரு எண்ணில் புள்ளி இல்லை அப்படின்னா அந்த எண்ணில் புள்ளி எங்கே இருக்கிறதா அர்த்தம்னா அந்த எண்ணினுடைய கடைசி ஒன்றாம் இலக்கத்திற்கு பின்புறமாக புள்ளி இருக்கிறதா அர்த்தம். இது நமக்கு தெரியும், ஏழாம் வகுப்புலேயே படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த எண்ணில் எங்கே புள்ளி இருக்குன்னா ஆக்சுவலாக இங்கே இருக்குது, நான் நம்ம வைக்கல, அதான் மீனிங். அப்போ 15க்கு அப்புறம் புள்ளி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா 10ஆல் வகுக்கும் பொழுது ஒரு இலக்கத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டும். ஒரு இலக்கத்தை முன்னோக்கியே நகர்த்தணும். அப்போ இங்கே இருக்கிற புள்ளியை நம்ம என்ன பண்ணணும்னா இங்கே மாற்றணும். அப்போ 1.5 அப்படிங்கிறது தான் இதோட விடை. அப்போ 10ஆல் வகுக்கும் போது ஒரு இலக்கம் நகர்த்தணும். 100ஆல் வகுத்தோம்னா 10ஆல் வகுத்தா ஒரு இலக்கம், 100ஆல் வகுத்தா 2 இலக்கம், 1000த்தால் வகுத்தா 3 இலக்கம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 1 0 2 0 3 0. அதே மாதிரி 10,000தால் வகுத்தீங்கன்னா 4 இலக்கங்கள் நகர்த்த வேண்டும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இரண்டாவது கணக்கு 8/5. இப்போ 10 இருந்தால் தானே அப்படி மாற்றுவீங்க. 8/5 இருந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதை வந்து 10ஆக மாற்றிக்கணும். நம்ம இது வந்து பகுதியை வந்து 10ஆக மாற்றணும். பகுதி எப்படி சார் 10ஆக மாற்றுறதுன்னா பாருங்கள், 8/5ங்கிறது எப்படி 10ஆக மாற்றலாம்னா 5 2ஆல் பெருக்கணும். நமக்கு தெரியும் பகுதியும் தொகுதியும் ஏதோ ஒரு எண்ணால் பெருக்கினால் அந்த பின்னத்தின் மதிப்பு மாறாது. அப்போ கீழே ஐ ரெண்டே 10ன்னு வந்துடும், மேலே 8 ரெண்டே 16ன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற புள்ளி இங்கே நகர்த்தணும். ஒரு இலக்கம் நகர்த்தினா 1.6ன்னு வரும். அடுத்த மூன்றாவது கணக்கு பார்த்தீங்கன்னா 7/2. அதே மாதிரியே தான் இங்கேயும் 10ஆக மாற்றணும். அப்போ 2 5ஆல் பெருக்கணும். அதே மாதிரி 7ஐயும் 5ஆல் பெருக்க வேண்டும். 7 5ஆல் பெருக்கணும் என்ன வரும்? 7 5 35, கீழே வந்து 10. அப்போ 3.5ன்னு வரும். சரிங்களா? அடுத்ததான் மறுபடியும் முதல் கணக்கு 5/10. இதுவும் போன கணக்கு மாதிரியே தான். எப்படி ஒரு இலக்கம் இங்கே இருக்கிற இலக்கத்தை இங்கே மாற்றணும். அப்போ 0.5ன்னு மாற்றணும். ஒரு எண்ணினுடைய முதல்ல ஆரம்பம் கண்டிப்பாக புள்ளியாக இருக்கக்கூடாது. அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு பூஜ்ஜியத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். சரி, அடுத்து இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா 3/4. இது என்னால் 10ஆக மாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். தெரியும் நமக்கு 4 வந்து எத்தனை நாள் இருந்தாலும் 10 வராது. அப்போ இந்த இடத்துல நம்ம 100ஆக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணணும். அப்போ 100ஆக மாற்றணும்னா நமக்கு தெரியும் 4 25 100, அதே மாதிரி 3 25.
மேலே இங்கே 25 10ஆ மாற்றலாம், இல்லைன்னா 100ஆ மாற்றலாம், இல்லைன்னா 1000 மாற்றலாம். இந்த இடத்துல என்ன மாற்ற போகிறோம்? நம்ம 100ஆ மாற்ற போகிறோம். அப்போ 4 25 100ன்னு வந்துடும். மேலே 3 25 75ன்னு வந்துடும். அப்போ இந்த இடத்துல நம்ம சொன்ன மாதிரி 100ஆ இருந்தால் 2 இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்தணும். இங்கே இருக்கிற புள்ளியை இங்கே கொண்டு வரணும். அப்போ 0.75. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே புள்ளி வரக்கூடாதுன்றதுனால இங்கே 0 போட்டுக்கிறோம். அடுத்து மூன்றாவது கணக்கு 4/16 இருக்கும். சரிங்க. இப்போ 4/16 10ஆவும் மாற்ற முடியாது, 100ஆவும் மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணோம்னா இதை முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணுவோம். பாருங்கள், ஒரு நாள் 4 நான்கு 16ன்னு வருது. அப்போ 1/4 வந்தது. ரொம்ப ஈஸி இல்லைங்களா? அப்போ 1/4னா என்ன? இதன் மறுபடியும் 100ஆ மாற்ற முடியும். 25ஆல் போன கணக்கு மாதிரியே பெருக்கும். அப்போ என்ன வரும்? 25/100ன்னு வரும். அப்போ என்ன வரும்? 2 இலக்கம் முன்னோக்கி நகர்த்தினால் 0.25, அதாவது 0.25. அடுத்து மீண்டும் அடுத்த முதல் கணக்கு 3/10ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 3/10ன்னு என்ன வரும்? ஒரு இலக்கம் முன்னோக்கி நகர்த்தணும். இப்போ 0.3. அடுத்த இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா 15/100. அப்போ அதே மாதிரியே இங்கேருந்து 2 இலக்கம் 100 இருக்கிறனால 2 இலக்கம் முன்னோக்கி நகர்த்தினா 0.15. அடுத்து வர்ற மூன்றாவது கணக்கு 1370/1000. அப்போ என்ன வரும்? 3 இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்தணும். இப்போ என்ன 1.370 அப்படிங்கிறத இந்த கணக்கோட விடை. தசம எண்கள் வந்து ரொம்ப ரொம்ப எளிது. அது என்னத்தை தசம என்ன மாற்றோம்னா நம்ம இலக்கங்களை மட்டும் முன்னோக்கி நகர்த்தினால் போதுமானது. இதே பெருக்கணும்னா நம்ம என்ன பின்னோக்கி நகர்த்தணும் அல்லது வலதுபுறமாக நகர்த்த வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஹைப் பண்ணுங்கள். Thank you.